ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். நாம் சென்ற ஒரு பகுதியில் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு மகாபெரியவருடைய முதல் குருவாகிய ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய கனகதாரா தோத்திரம், அவருடைய பிறப்பை பார்த்தோம். ஆனால் இந்த பீடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி மகாபெரிய சுவாமிகளுடைய அதிசய அற்புதங்களை பார்ப்பதற்கு முன்பு அந்த முதல் வித்து, இந்த ஞான மரம் துளிர்ப்பதற்கான முதல் வித்து, இந்த சங்கிலி தொடரினுடைய முதல் வளையம் ஆதிசங்கரரை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிந்து அறிந்து புரிந்தால்தான் அந்த தொடரோட்டத்தில் நம்ம பங்கு பெற முடியும். அவர் எப்பேற்பட்ட ஞான குருன்னா, பொதுவாக வாழ்க்கையில துறக்க முடியாதது மனிதனால காமம், கோபம். ராமாயணத்துல கூட ஒரு வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் தடுப்பது போலன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனால துறக்க முடியாதது காமம், கோபம். துறவு வாழ்க்கையில இதற்கு வழிவகையே கிடையாது. அப்படி இளமையிலேயே துறவு போனவர் ஆதிசங்கரர். அப்ப என்னன்னா காவி பெருசு, காவியை விட பெருசு கமண்டலம், இந்த கமண்டலத்தோட பெருசு கையில் இருக்கக்கூடிய தண்டம். காவியை விட கமண்டலம், கமண்டலத்தை விட தண்டம், இந்த மூன்றையும் விட பெரிது எதுனா இந்த மண்ணுலகில் தன்னை பற்றி சிந்திக்காது தன் மணிவயிற்றில் தோன்றிய மாணிக்கம் பிள்ளையை பற்றி சிந்திக்கக்கூடிய தாயாருடைய அன்பு மகோ உன்னதமானது என்பதை பகவத் பாதா நிரூபிக்கிறார். இதே நிகழ்வை நான் பின்னாடி நம்முடைய காவி உடைக்குள் கற்பூர தீபம் மகாபெரியவர் எப்படி செய்திருக்காருன்னு சொல்ல போறேன். ஆதிசங்கரர் இந்த மண்ணுலகில் பல அதிசயங்களை செய்தார். சின்ன வயசுல துறவு போனாலும் தன்னுடைய தாயார் ஆரியாம்பிகை கரத்தை பற்றி சொன்னார். அம்மா, நான் எங்க துறவு போனாலும் உன் உடம்புலேருந்து உயிர் பிரிகின்ற போது நான் வந்து அந்திம காரியங்களை செய்வேன்னார். நான் விரைவாக இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். இவர் சிருங்கேரியில இருக்கார், கண்மூடி தியானம், அம்மா காலடியில இருக்கார். இன்னும் சில நிமிடங்கள்ல உயிர் பிரிய போகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த ஞானசூரியன் ஆதிசங்கர பகவத்பாதா காலடி நோக்கி வருகின்றார். கருணை கொடல். வீட்டு வாசல்ல நிறைய கூட்டம். காவி உடுத்தி கமண்டலம் ஏந்தி தண்டம் ஏந்தியவருக்கு பந்தபாசம் கிடையாது. இவர் ஏன் வந்தார்னு பார்க்குறாங்க. இது எல்லாத்தையும் விட தாயார் அன்பு பெருசுங்கிறத காட்டணும்னு நீரை விளக்கி கப்பல் போற மாதிரி மக்களை விளக்கி அந்த காவி உடை கருத்து நாயகன் உள்ளே வந்தார். தன் தாயாரை மடியில போட்டு மூன்று தடவை தடவி கொடுத்தார்.
உடல் கூட்டிலிருந்து உயிர் பிரிந்தது. கொல்ல பக்கத்திலேயே அக்னி மூட்டி பூர்ணாகுதி, அதாவது நெருப்புக்கான படையலா அவர் சொன்னார், என்னைய பத்து மாதம் சதைப்பிண்டமா பிறந்த என் தாயாரையே உனக்கு ஆகுதியா கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு கொல்ல பக்கம் ஓடின பூர்ணா நதிக்கரையில நீராட்டி ஒரு வெள்ளை பேப்பர்ல அஞ்சு பாட்டு எழுதினார். அதற்கு பேர் மாத்ருகா பஞ்சகம். பஞ்சுன்னா அஞ்சு, ஒரு அமர காவியங்க. நான் ராமாயணமோ பாரதமோ பகவத்கீதையோ ஷேக்ஸ்பியரோ ஷெல்லியோ வேர்ட்ஸ்வித்தோ ஆண்டன் செக்காவோவோ படித்தா கூட படித்த உடனே கண்ணில் நீர் வர வைக்கிறது இந்த ஆதிசங்கருடைய மாத்ருகா பஞ்சகம். இந்த ஐந்து பாடலுக்கான வரிய தமிழில் விரைவாக சொல்கிறேன். முதல் பாட்டு எழுதுறார், தளவாழ இலை போட்டு தண்ணி தெளிச்சாச்சு, அதில் அன்னம் போட்டாச்சு, அன்னம் பறக்குது, அதில் நெய் ஊற்றியாச்சு, மேலே எள்ளுப்பொடி தூவியாச்சு. இருபத்தாறு வயசு பொண்ணு அந்த உணவை பிசைஞ்சு வாய்க்கிட்ட அந்த சாதத்தை கொண்டு போகலான்னு உள்ளே போகும்போது ஒரு நூல் வரக்கடை அவ தோள் மேலே ஒரு கை பின்னாடி திரும்பி பார்க்குறா, இவளை பெத்த தாய் ராஜாத்தி அதை கீழே போடுங்கிறா. உடனே இந்த பொண்ணு கேட்குறா, எனக்கு பிடிச்ச சாதம் எள்ளு சாதம், ஏன் இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற? இல்லை, நேத்திக்கு ராத்திரி உன் வயிற்ற டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ணோம், கரு உண்டாயிருக்கு, மாப்பிள்ளையும் வந்துக்கிட்டு இருக்கார், இன்னும் பத்து மாசத்துக்கு உன் வயிற்றுல இருக்க கருவுக்கு எள்ளு ஆகாது. இப்போ ஆதிசங்கர பகவத்பாதா எழுதுறார், தாயே தாயே அன்னையே, உனக்கு பிடித்த ஒரு உணவை உன் உதடருகே கொண்டு செல்வாய், ஆனால் வயிற்றில் இருக்கும் எனக்கு ஆகாது என்றவுடன் அப்படியே துறந்தாய் அல்லவா, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம்னு மாத்ருகையால அறுபத்தி நான்கு வகை பிண்டம் சொல்லி அந்தணர்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது கண்ணில் தண்ணி வரும். நிறைய பேர் நம்முடைய முன்னோர்கள் பிதுர் தர்ப்பணம் செய்வாங்க. ஆனா பகவத்பாதாவினுடைய இந்த அஞ்சு பாட்டு படிச்சா புரியும். ரெண்டாவது வரி எழுதுறார், பெண்கள் தூங்குற இடம் நிம்மதியா இருக்கும், ஏன்னா ஒரு கடிச்சும் படுக்கலாம் குப்புறவும் படுக்கலாம். ஆனா முப்பது நாளைக்கு மேல கருவுல கண்ணுக்காது மூக்கு வந்துரும், அந்த உருவம் சிதைபடக்கூடாதுன்னு மல்லாந்தே படுத்திய தாயே, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். மூணாவது வரி எழுதுவார், நம்மளை மயான பூமிக்கே அழைச்சிட்டு போயிடுவார். தாயே, சாதாரணமா பெண்கள் தெருவுல போகும்போது காலில் ஒரு நெறிஞ்சு முள்ளு குத்திட்டா எடுத்து போட்டு கதக்களி ஆடிடுவாங்க. ஆனா உன் வயிற்றுலேருந்து நான் வரும்போது மொத்த ரத்தத்தையும் பீறிட்டு எடுத்துட்டு வந்தேன். அப்போது கூட நீ கண் விழித்த உடனே கேட்ட முதல் வார்த்தை, என் குழந்தை நலமா இருக்கா சௌக்கியமான்னு கேட்டியா தாயே, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். நாலாவது வரி எழுதுவார், அம்மா அம்மா, எல்லோரும் மலத்தை அசிங்கம் என்பார்கள், ஆனால் என் மலம் என்பதால் உன் வலது கையால் அப்புறப்படுத்தி இடது கையால் என்னை அணைத்து கொண்டாயே தாயே, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். ஐந்தாவது வரி எழுதுவார், ஊர் உலகமே என்னையை சங்கரா சங்கரா என்று போற்றுகிறது, பாராட்டியது, வாய்விட்டு அழைத்தது. ஆனால் ஒரு நாள் கூட நீ என்னை அப்படி கூப்பிடவில்லை.
எப்போது கூப்பிட்டாலும் கண்ணே மணியே பவளமே முத்தே என்று கூப்பிடுவாய். இனி எந்த வாயம்மா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படி என்னை கூப்பிடும். அப்படிப்பட்ட தாய்க்கு நான் சதைப்பிண்டம் எடுத்து நாள்தோறும் உன்னை வணங்கி மாதந்தோறும் தர்ப்பணம் செய்து ஆண்டுக்கு திதி கொடுக்க முடியாமல் காவி உடுத்து விட்டேன். மொத்த பிண்டத்தையும் இன்றைக்கே கரைக்கிறேன்னு தாயாருடைய அன்புதான் காவியை விட கமண்டலத்தை விட தந்தத்தை விட பெரிது என்பதை இந்த மண்ணுக்குள் நிரப்பிய அந்த நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாய்தான் என்பதை நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் நிறுவிய ஆதிசங்கரர் வழியிலே தோன்றிய காவி உடையின் கற்பூர தீபம்தான் நம் பெரியவர். அவரை பற்றியும் சிந்திப்போம். வணக்கம்.